சந்தி வழி இருந்து வாரார். 6 வருஷமாக டயபெட்டிக் இருக்குதாம். இப்போ ஒரு வருஷமாக வந்து வலது வயிறு தொடர்ந்து குத்தி கொண்டிருக்குதாம்.
வலது பக்கம் இது எங்க? வலது பக்கம் எங்க?
எந்த பக்கம்?
ஜீசஸ் ஷர்ட்டோ ஏத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஒரு வருஷமா ஒவ்வொரு நாளும்
ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. Come Holy Spirit. இந்த இடத்துல வல பக்கத்தில் ஒரு வருஷமா தொடர்ந்து இருக்கிற இந்த வேதனையை பார்த்து எந்த உறுப்பிலே எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டதினால இந்த வலி உண்டாகி கொண்டு இருக்கிறதோ, இயேசுவின் நாமத்திலே அந்த உறுப்பு இப்பொழுது புதிதாய் சிருஷ்டிக்கப்படுவதாக. இந்த வலி இப்பொழுது நீங்கி போவதாக. லீவ். செக் பண்ணுங்க, அடுத்த ஆள் எப்படி இருக்கான்?
கடுப்பு போயிட்டான்.
எல்லாம் போயிட்டா. God bless you. தொடர்ந்து வாங்க ஆராதனைக்கு. என்ன? சரி.